Hi hello viewers, காலங்காலமாக பாகிஸ்தானுக்கு தான் இந்த எஃப்ராக் ஃபைட்டர் விமானங்களெல்லாம் அமெரிக்கா கொடுத்துட்டு வராங்க. அதை அப்கிரேட் பண்ணுறதுக்குலாம் காசு தரேன் அப்படின்னு நம்மளுக்கு அவங்க வந்து சொல்லிட்டு வருவாங்க. ஸோ இந்தியா அதுக்கு வந்து எதிர்ப்புமே தெரிவிப்பாங்க. ஸோ நாம் வந்து எப்படி ரஷ்யாவை நம்பி இருக்கோமோ அதே மாதிரி அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு தான் சப்ளை கொடுத்துட்ருப்பாங்க அமெரிக்கான்றது பார்க்கணும். ஸோ மொதல் தடவை இவங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த எஃப்ரா விமானங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இது வந்து எக்கச்சக்கமான காஸ்ட். அவங்களே வந்து அவங்க நாட்டிலே அதிகமாக இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க அமெரிக்காவை. ஏன்னா இது வந்து ஆப்ரேஷனல் காஸ்ட்டு எக்கச்சக்கமாக போகுன்றது. ஸோ இப்போ இந்தியாவுக்கு தரேன்னு சொல்கிற டொனால்ட் ட்ரம்ப்பு இதை வந்து முன்னாடி இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு. ஏன்னா இது என்ன அவங்களுடைய இவ்வளோதான் லிமிட்டு நம்ம வச்சுருக்கோமோ பட்ஜெட்டு, அதெல்லாம் தாண்டி போயிட்டுருக்காங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு காசு வந்து அதிகம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ என்னதான் இருந்தாலும் ஒரு போர்னு வரும்போது இந்த மாதிரி ஃபைட்டர் ஜெட் தேவையா இல்லை ட்ரோன்ஸ்லாம் தேவையா அப்படின்றது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அப்போ அப்படி பார்க்கும்போது தான் ஸோ நம்மளுக்கு ஏன் ஏன் இந்த ப்ரொப்போசல் நம்ம எப்படி பார்க்குறது, அப்போ இந்தியாவோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ நம்மளுடைய விமானப்படை தளபதி சொன்ன ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். ஒரு போர் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து சப்ளை எதிர்பார்த்துலாம் காத்திருந்தால் வேலைக்கே ஆகாது அப்படின்றது. ஸோ இதை நம்ம எப்படி பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா, இதே வந்து ரஷ்யா வந்து அவங்க உள்நாட்டிலே தயாரிக்காமல் மற்ற நாட்டுகளிலிருந்து எல்லா வெப்பனையும் அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ எப்படி இப்போ நிறைய தடைகள்லாம் போட்டு அவங்கள வந்து அவங்களுடைய வெப்பனையே வந்து பிளாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களே வந்து நிறைய மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால தான் அவங்களால இந்த போரை சஸ்டெயின் பண்ண முடியுது. ஸோ இதே யுக்ரைனை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால எந்த அளவு எல்லார்ட்டையும் அவங்க வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அதேமாதிரி தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுடைய விமானப்படை தளபதி போர் அப்படின்னு போகும்போது உள்நாட்டிலே தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் நம்ம ஹெச்ஏஎல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் அவங்க சொன்ன அந்த டீலை கூட இன்னி வரைக்கும் முடிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்றது. ஸோ அதுதான் நம்ம நாட்டுடைய பிரச்சனை. இந்த ப்ரொடக்ஷன் வந்து அந்த சொன்ன அளவுக்கு அந்த கரெக்ட் டைமுக்கு வராமல் ரொம்ப டிலே ஆகிட்டு இழுத்துட்டு போகிறது தான் அப்படின்றது தான் இங்கே பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம முன்னாடி சொன்ன கொஷின் வரும், ஃபைட்டர் ஜெட் தேவையா இல்லை ட்ரோன் தேவையா அப்படின்னு வரும்போது ஸோ அந்தந்த எந்த விதமான ஏரியாவில் அட்டாக் அப்படின்றத பொறுத்து தான். ஸோ எதிரி யார் அப்படின்றத பொறுத்து தான். ஸோ இப்போ இப்போ அந்த நீங்கள் ட்ரோன்லாம் யூஸ் பண்ணோன்னா ஆட்கள் அதிகம் யூஸ் பண்ண ஆட்கள்லாம் அதிகம் தேவையில்ல. அது வந்து தூரத்துலேருந்தே நம்ம வந்து ரிமோட் மூலயமா கண்ட்ரோல் பண்ணலாம், உயிர் சேதம்லாம் கம்மி பண்ணலாம். அப்புறம் வந்து அந்த அந்த ஏரியாவை தகுந்த மாதிரி அவங்கள நிறைய ட்ரோன், ஏன்னா காசு கம்மின்றதுனால நிறைய ட்ரோன் அனுப்பி அங்கே அட்டாக் பண்ணலாம் அப்படின்றதுலாம் அதில் ஒரு பாசிட்டிவ் அப்படின்றது. காசு விஷயத்துலேருந்து ஆள் உயிர் சேதம் குறைக்கப்படும்ன்றதெல்லாம் நிறைய பாசிட்டிவ் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த ஃபைட்டர் ஜெட்டுன்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதை விட அந்த ட்ரோனை விட ஹை ஸ்பீடில் போகும், அதிக உயரத்தில் பறக்கும், ஸோ அதிகமான வெப்பனை தூக்கிட்டு போகும். ஸோ அப்போ ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் அப்படின்னும் போது இது வந்து ஒரு இது ஒரு டாக்டிக்ஸாக ஒரு ட்ரோனை வச்சுக்கலாம் தவிர, ஸோ இது கூட நம்மளுக்கு வந்து இந்த ஃபைட்டர் ஜெட் எல்லாமே கண்டிப்பாக தேவை. ஒரு பெரிய போர் இந்த சைனா மாதிரியான ஒரு நாடெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா ஃபைட்டர் ஜெட்லாம் கண்டிப்பாக தேவை. ஸோ இப்போ நம்ம வந்து ஏற்கனவே ரஃபேல் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு தாண்டி வந்து இப்போ வச்சுருக்கோம். ஸோ அதை தாண்டி இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து இக்கட்டான இப்போ இந்த சைனா அமெரிக்கா அவங்க எந்த சுச்சுவேஷனில் எப்படி மாறுவாங்க அப்படின்ட்டுலாம் தெரியாது. ஸோ அப்போ இண்டிவிஜுவலாக நம்ம இந்தியாவிலே எவ்வளோ வேகமாக உற்பத்தி பண்ண முடியும், ரஷ்யா கிட்டேருந்து எவ்வளோ வேகமாக வாங்க முடியும், இதை தான் நம்ம வந்து பார்க்கணும்.